அம்மன் ஆன்மீக நேயர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா மாசி மாதத்திற்கான பலாபலன்கள் எப்படி இருக்குது, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான முயற்சிகள் கை கொடுக்கும் அப்படிங்கிறதை பற்றியும், கிரக பயிற்சிகள் பற்றியும், அது மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்னென்ன பலாபலன்கள் இருக்குது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதை பற்றி விரிவா தெளிவா நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த மாசி மாசம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே சூரியன் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல அமர்ந்து அருள்பளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் மாசி மாதம். இந்த மாசி மாசத்துல பல்வேறு விதமான சிறப்புகள் இருந்தாலும் ஒரு பொதுவான ஒரு சில சிறப்புகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கையில, இப்ப உலகத்துல பாத்தீங்கன்னா சுபகாரியங்கள் நிறைய நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. தங்கம் வெள்ளி விலை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இந்த மாதத்தோட பிற்பகுதியில குறையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து பாருங்க, அரசியல்வாதிகள் சச்சரவுகள் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் குறைய ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கு. பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். இப்ப இந்த மாதத்துல ஒன்பது சுப முகூர்த்தங்கள் வருது. அது மட்டும் இல்லாம வாஸ்து நாள் இருக்குது. மிகவும் சிறப்புக்குரிய மகா சிவராத்திரி அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த மாதத்துல தொடங்குதுங்க, இந்த மாதத்துல இருக்குதுங்க. அந்த மகா சிவராத்திரி நன்னாள்ல விரதம் இருந்து நம்ம செய்யல பல்வேறு விதமான பாவங்களை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான நன்னாள் தான் அந்த மகா சிவராத்திரி திருநாள். சோ இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது, என்ன செய்யலாம் அப்படிங்கிறதை பற்றி, உங்க ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறதை பற்றி விரிவா பார்ப்போம். மீனம் ராசி, காலச்சக்கரத்தின் பனிரெண்டாவது ராசியான மீனம் ராசிக்கு என்ன விதமான மாசி மாசம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி விரிவா பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில பார்த்தோம்னா மீனம்னா ராசியிலேயே பார்த்தீங்கன்னாக்க ராகு உச்ச சுக்கிரன் இணைவு பெற்றிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்து மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு, குரு இப்பதான் வக்ரவ நிவர்த்தியாகி நல்ல நிலையில இருக்கிறார். அவரு பரிவர்த்தனை வேற செய்யறாரு உச்ச சுக்கிரனோட, அது ஒரு பக்கம். நான்காம் இடத்துல செவ்வாய் பகவான் வக்ரகதி நிலை. அடுத்து ஆறாம் இடத்துல சந்திரன், ஏழாம் இடத்துல கேது இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பனிரெண்டாம் இடத்துல சூரியன், சனி, புதன் அப்படின்னு மூன்று கிரகங்கள் இணைவு பெற்றது. இப்ப நமக்கு குறிப்பா நமக்கு சொல்லணும்னா நம்ம ஏழரை சனி காலத்துல தான் இருக்கிறோம். இப்ப ஏழரை அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு நடந்துகிட்டு தான் இருக்குது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்ப நமக்கு நிலை எப்படி இருக்கு அப்படின்னா, நம்ம ராசியிலேயே பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உச்சம் அடைஞ்சிருக்கிறார், ராகுவோட சேர்ந்து உச்ச சுக்கிரனா இருக்கிறார்.
குருவோடு வேற பரிவர்த்தனை, உங்களுடைய ராசிநாதனோடு வேற பரிவர்த்தனை இருக்குது. அப்ப நல்ல பலம் இருக்குது நமக்கு, நல்ல பலம் இருக்குது. இதுவரையும் இருந்ததை விட இப்போ ஒரு இருந்த விஷயத்துல அந்த சனி பகவானோட தாக்கம் அப்படிங்கிறது குறையக்கூடிய வகையில் நல்ல பலம் பொருந்திய வகையில இருக்குது. அப்ப என்னன்னா வேலை வாய்ப்பு, தொழில் வாய்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். பயப்படவே வேண்டாம். உங்களுக்கு வேலை, தொழில், வியாபாரம் அப்படிங்கிற மூன்று விஷயமும் நல்லா இருக்கு. ஆமா, வேலை அப்படிங்கிறது உறுதியா வேலை உங்களுக்கு உண்டு. அதே போல தொழில் சம்பந்தமா நீங்க யாரை சந்திச்சீங்கனாலும் அந்த தொழில்ல அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய நல்ல அமைப்பு இருக்குது. வியாபாரம் செழிக்கும். இதுவரை மந்தமா இருந்த வியாபாரம் செழிக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா பணம் வரணும், பணம் வரணும். ஏன்னா சுக்கிரன் உங்க ராசியிலேயே அமர்ந்திருக்கு மட்டும் இல்லாம குருவோடு தனக்காரகன் குருவோடு உங்க ராசிநாதனோடு பரிவர்த்தனை செய்கிறாரு. அப்ப தடைப்பட்ட வருமானங்கள் அனைத்தும் வரக்கூடிய ஒரு அமைப்பு நல்லா இருக்குது. அடுத்து பாருங்க, இந்த ராகு கேது ஏழாம் இடத்துல கேது சந்திரன் போய் இணையில கொஞ்சம் குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, கணவன் மனைவி ஒற்றுமை சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணுங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்து நான்காம் இடத்து சந்திரனோட இணையில ஒரு வீடு, வண்டி, வாகனத்தை வண்டியை மாத்திக்குவோம், வண்டி ரொம்ப சரியில்லை வண்டியை மாத்திக்குவோம், ஒரு வீடு வீடுல கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணுவோம், சரி செஞ்சுவோம், அல்லது வீட்டுக்கு தேவையான ஸோ இந்த ஆடம்பர பொருட்கள், சோபா செட்டு, டிவி வாங்குறது அப்படின்னு அந்த சுக்கிரனோட காரக அமைப்புகளை வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்து பாருங்க, இளைய சகோதர உறவுகள் உதவி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது உங்களுக்கு. ஆமா, இந்த அமைப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாணவர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு மறதி அப்படிங்கிற ஒரு விஷயம், அடிக்கடி மறதி, சோர்வு இதெல்லாம் இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் மாறிடும். படிச்சதை மறந்துடுறது, நினைத்த நேரத்துல அந்த படிப்பு கலை வர்றதில்லை அப்படின்னா அதெல்லாம் இப்போ வெளிப்படக்கூடிய காலகட்டமா இருக்குது. அதன் மூலமா பெருமை கௌரவம் அடையக்கூடிய, தான் யார் என்று வெளியில தெரியக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம், தன்னோட திறமை என்ன அப்படிங்கிறது தெரியக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் இப்ப வருது, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்றோம். அப்ப இது மட்டும் இல்லைங்க, இப்ப வேற எதுவும் திருமண யோகங்கள் எதுவும் இருக்கானா, இந்த உச்ச சுக்கிரன் ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப திருமண ஏற்பாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்த தாராளமாக செய்யலாம். திருமண ஏற்பாடுங்கிற விஷயத்த தாராளமாக செய்யலாம். திருமண பந்தத்துக்குள்ள போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதனால தாராளமாக திருமண யோகம் அப்படிங்கிறது கைகூடி வருது, பயன்படுத்திக்கலாம். அடுத்து வேற என்ன, நீண்ட நாள் திரும நீண்ட நாள் திருமணம் ஆகலைன்னா கண்டிப்பாக திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கும். அடுத்து சூரியன் சந்திரன் சேர்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு பன்னெண்டு கூடிய ஒரு தொடர்பு பெற்று இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா வெளியூர் வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கணும் அப்படின்னா தாராளமா போகலாம். மீனராசி அன்பர்களை பொறுத்த வகையில வெளிநாட்டுல தான் வேலை பார்ப்பேன்னு அடம் பிடிச்சு உட்கார்ந்துருக்கவங்க இந்த காலகட்டத்துல உங்களோட தசாபுத்தி அமைப்பு எப்படி இருக்கு, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டு தாராளமாக போய் உங்கள் வேலையை பாருங்க. சக்சஸ்ஃபுல்லாக ஜெயிப்பீங்க. நல்ல வருமானம் வரும். எந்தவித இடையூறும் இல்லாத நல்ல வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் ரொம்ப முக்கியம் இந்த இடத்துல போகிறதுக்கு. அடுத்து பாருங்க, வேற அப்படின்னு பார்த்தோம்னா உங்களோட பிள்ளைகள் சம்மந்தப்பட்டு யோசிக்கக்கூடிய காலகட்டம். பிள்ளைகளோட தேவைகளை நிறைவேற்றுறது, குடும்பத்தோட மகிழ்ச்சி சார்ந்து யோசிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குது. பிள்ளைகளோட தேவைகள், அத்தியாவசிய தேவைகள், நிறைவேற்ற முடியாத தேவைகள், ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எப்பேற்பட்ட கஷ்டங்களும் நீங்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் மாறி இருக்குது. இதுவரை பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு தீர்வாக இந்த இந்த கிரக மாற்றங்கள், கிரகத்தின் அமைப்புகள் ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்து வரக்கூடிய அமைப்புகளும் ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா சூரியன் வருவார், ரொம்ப சிறப்பு. ராசிக்கே சூரியன் வந்துடுவார். ஆமாம், ஒளி பொருந்திய வகையில் ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து புதன் வருவார். நாலு ஏழு கூடிய புதன், திருமண பந்தம் கைகூடி வரும். வாண்டி வாகன யோகங்கள் அமையும். அம்மாவுக்கும் உங்களுக்குமான உறவுகள் மேம்படும். அம்மாவோட உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும் அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு யோகா அமைப்பு ஒன்று இருக்குங்க. கஜகசேரி யோகம்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இந்த இந்த யோகம் என்ன பண்ணும்னா உங்களுக்கு வண்டி வாகன யோகத்தை கொடுக்கும். வண்டி வாகன யோகத்தை கொடுக்கும். ஆமாம், வண்டி வாகன யோகத்தை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தையும் இது வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த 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 மாதத்தோட பிற்பகுதியில் உங்களுக்கு இந்த அமைப்பு இருக்குது. இந்த ஆமாம், உங்களுடைய பிறப்பு ஜாதகம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுச்சு அப்படின்னா தாராளமாக இந்த யோக பலன்கள்லாம் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு மாறும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. அடுத்து பாருங்க, உங்களுக்கு வராத பணம் வர்றது, கடன் கொடுத்தது வராமல் இருந்துச்சுன்னா வர்றது, அல்லது மனைவி வழியிலேருந்து வர வேண்டியது, அம்மா வழியிலேருந்து வர வேண்டியது, அப்பா வழியிலேருந்து வர வேண்டிய சொத்துக்கெல்லாம் சேரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஆமாம், கிட்டத்தட்ட அடுத்து வரக்கூடிய பல்வேறு விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குது. அப்போனா என்ன இதில் நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இதில் ஒரு முக்கிய கவனமாக இருக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, உடல் சார்ந்த உடம்பு சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். ஆமாம், யோகா, மெடிடேஷன், உடல் மனம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கே தவிர மற்றபடி எந்த விதத்திலையும் உங்கள் பொருளாதாரமோ வாழ் குடும்ப முன்னேற்றமோ வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்களோ சந்தோஷம் சம்மந்தப்பட்ட விஷயங்களோ குறைகள் இல்லை. ரொம்ப அழகாக இருக்குது. அதுலேயும் சினிமா துறை, கலைத்துறையில் இருக்கிறவங்க, இந்த பார்த்தீங்கன்னா அழகு சாதன பொருட்கள் விற்கிறவங்க அப்படின்னு இந்த சம்மந்தப்பட்ட அனைத்து துறைகளில் இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே ஒரு சாதகமான சூழ்நிலையை நல்லா உருவாக்கி கொடுத்துருக்கு இந்த இந்த மாதத்தோட கிரக அமைப்புகள்.
அடுத்து உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு என்ன பலன் அப்படின்னு பார்க்க போறோம். முதல் நட்சத்திரம்னு எடுத்துக்கிட்டோம்னா பூரட்டாதி நட்சத்திரம் தான். பூரட்டாதி நட்சத்திரம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, கொஞ்சம் அமைதி, கௌரவம், அந்தஸ்து இப்படிப்பட்ட விஷயங்களை கவரக்கூடிய வகையில இருந்தாலும் ஒரு அதே நிதானமான அமைப்பு கொண்டது. இவங்களுக்கு இந்த காலகட்டம் எடுக்கிற முயற்சிகள் கைகூடக்கூடிய வகையில் இருக்கு. பல்வேறு விதமான முயற்சிகள், தடைப்பட்ட முயற்சிகள் அனைத்தும் நடக்கக்கூடிய காலகட்டம். தொழில் தொழில் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய, பணம் பொருள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அடுத்து பாருங்க, உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரம் வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக அலைச்சல் திருச்சலா இருந்துச்சு இல்லையா? வேலை சரியான வேலை அமைப்புகள் உருவாகலை. அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது கொஞ்சம் சரியில்லாமல் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து சரியாகக்கூடிய காலகட்டம், உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய காலகட்டம். ஆமாம், இன்னொரு விஷயம் என்ன எடுத்துக்கிட்டோம்னா, வேலை அப்படிங்கிறது தொடர்ச்சியாக இனி வேலை, வருமானம், தொழில் அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அடுத்து ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த கமிஷன் தொழில்கள் சம்பந்தப்பட்ட விஷய துறையில இருக்கிறவங்களாம் நல்ல வருமானம் பெறலாம். அது மட்டும் இல்லாம படிக்கிற குழந்தைகள் நல்ல புத்திசாலித்தனம் வெளிப்படக்கூடிய காலகட்டம். சரஸ்வதி யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அமைஞ்சிருக்கு அவங்களுக்கு. படிப்புல ஜெயிப்பாங்க, நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இந்த தடை தாமதப்பட்ட படிப்புகள்லாம் கொஞ்சம் மாறும், மறதி நிலை மாறும் அப்படிங்கிற ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்குது. அடுத்து பாருங்க, சேல்ஸு மார்க்கெட்டிங் துறையில் இருக்கிறவங்க, அதே நேரத்தில் பயணம் சார்ந்த தொழில்களில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட துறைகளில் இருக்கிறவங்க, யூக வணிகம்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரி ஜட்ஜ்மெண்ட்டு பிஸ்னஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. இப்போ உங்களுடைய ராசிக்கு என்ன விதமான வழிபாடு நல்லா இருக்கும் அப்படின்னா, வியாழக்கிழமைகள்ல குரு தட்சணாமூர்த்தி வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. அடுத்து செவ்வாய்க்கிழமைகள்ல முருகன் வழிபாடு அப்படிங்கிறத தொடர்ச்சியாக நீங்கள் செஞ்சுக்கிட்டு வரணும். செஞ்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது பொருளாதாரத்திலையும் சரி, உடல் ஆரோக்கியத்திலையும் சரி ரொம்ப சிறப்பாக இருக்கும். மகிழ்ச்சி அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. திருமண பாக்கியங்கள், அதே போல கணவன் மனைவி ஒற்றுமை, அது மட்டும் இல்லாமல் குழந்தை சம்பந்தப்பட்டவங்க குழந்தைகளால் சந்தோஷம் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. குறிப்பாக பண தேவை நிறைவேறக்கூடிய மாதமாக இந்த மாதம் சிறப்பாக அமைஞ்சிருக்குது.